கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்துல ஒரு ஒரு ஹாப்பியா ஒரு வார்த்தை சொல்றேன். உங்க புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாற்றி மகிழ்ச்சி கடல்ல மூழ்க செய்கிற கர்த்தர். நினையாத செய்திகள் உங்களை மகிழ்ச்சி கடல்ல மூழ்க வைக்க போகிறது. வாசிங்க சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினொன்று பன்னெண்டாவது வசனம் பாருங்க. என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினீர். முதலே சொல்றார் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவேன். கடைசியில சொல்றார் மகிழ்ச்சி என்னும் கட்டில உட்கார வச்சு உங்களை மகிழ செய்கிற கர்த்தர். அது எப்படி முடியும்? ஏங்க முப்பத்தெட்டு வருஷமா அதுல இருந்தான். அவனுக்கு எப்படிங்க எழும்பி வீட்டுக்கு போகும்போது வீட்டுல எப்படி நினைச்சிருப்பாங்க? எப்படி அப்படி எப்படி ஒரு மகிழ்ச்சி பாருங்க. யோசேப்பு அவன் அதிபதியா இருக்கிறான்னு கேட்ட உடனே மூர்ச்சையற்று போன யாக்கோபு, அது யோசிச்சு பாருங்க. பார்த்த உடனே கட்டி தழுவுற ஒரு மகிழ்ச்சி. நான் சொல்றேன், அப்படி நீங்கள் எதிர்ப்புறத்து பார்த்திராத செய்தி உங்களை தேடி வரும். உங்க மகன் வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, நினையாத ஒரு நல்ல சேலரியில உங்களுக்கு இன்னைக்கு கால் லெட்டர் வருது. உங்க பையன் எப்படி பூரித்து போவாப்புல, உங்க பிள்ளை எப்படி பூரித்து போகும். அப்படி உங்களை கர்த்தர் மகிழ்ச்சி கடல்ல வைப்பார். நீங்க வியாதிப்பட்டிருப்பீங்க, நல்ல சுகத்தோடு கர்த்தர் வர வைப்பார். உங்க பிரச்சனைகளெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உங்களை மகிழச் செய்கிற கர்த்தர். பாருங்க, மொர்தெகாய் ஒரு ராத்திரி முழுவதும் ஒரு மூன்று நாட்கள் ஜெபித்தார்கள். அந்த காரியத்துல ஆமானுடைய சதி முறிக்க முறியடிக்கப்பட்டு மொத்த பேரையும் அழித்த போது யூ இஸ்ரவேலுடைய களிப்பு எப்படி இருந்து ஒரே ராத்திரியில மகிழ்ந்து களி கூறுறாங்க. நான் சொல்றேன், அப்படி ஒரு மகிழ்ச்சி உங்களை தேடி வருது. அப்படி ஒரு மகிழ்ச்சி மாற்றம் இல்லை. அந்த கண்ணு தெரியாதவன் அதுல இருந்தான். இயேசு போனார், வந்தாரு, அவனை தொட்டாரு, அவன் காண்கிறேன் சீலோவாம் கழுத்தில் கழுவுல போய் கழுவுப்பா, கழுவிட்டு வந்தான். ஏ யாரு உன்னை சுகமாக்குனா? எனக்கு எங்கேயா தெரியும், இயேசுன்னு ஒருத்தர் வந்தாரு, உனக்கு தெரிஞ்சா என்னை காட்டித்தான்னு கேட்காம சொல்றான். என்னை குணமாக்கினார், எனக்கு அவ்வளவுதான் தெரியும் ஐயா, என் பாவத்தை மன்னித்தார், அவ்வளவுதான் தெரியும். அப்படி நீங்க எதிர்பார்த்திராத அநேக மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை சூழும். அநேக பிள்ளைகளுடைய திருமணங்கள் செட் ஆகும். அப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாங்க. நல்ல தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள், மகிழ்ச்சி என கட்டில வைக்க போறீங்க. எங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்ற பண்ணுகிற கர்த்தர். எசேக்கியா ஆண்டவரே தகப்பனே புலம்பி தள்ளிட்டான், அவனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆண்டவரே, கோலியாத்துக்காக இஸ்ரவேல் ஜனங்கள் சவுலுடைய ராஜ்யத்துல புலம்ப ஆரம்பிச்சாங்க நாற்பது நாள். தாவீதை கொண்டு வந்து ஜெயத்தை கொடுத்தீங்க. அப்படி மகிழச் செய்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.